மகேந்திர பாகுபலி ஆகிய நீ தேவசேனா பின்னாடி போன ஒரே காரணத்துக்காக கட்டப்பா உன்னைய குத்த நீ கத்த எத்து போடா. போற போக்குல ஒரு அடி நானும் அடிப்பேன்டா. தள்ளி போறடா. நான் என்ன சொம்பையா? என்னை வாங்கும் போது நீதான் எனக்கு உயிர், மத்ததெல்லாம் எனக்கு மயிறு. உனக்காக நான் டைவர்ஸ் கூட பண்ணுவேன். இனிமே உன்னை தவிர எந்த ஜீவராசியும் வளர்க்க மாட்டேன்னு எனக்கு சத்தியமெல்லாம் பண்ணிட்டு இப்ப மீன் வளர்க்கலாம் மீன் தொட்டி வாங்கிட்டு வந்திருக்கியா? இனிமே எப்படி நீ மீன் வளர்க்குறன்னு பாக்குறேன். மீன் தொட்டியா இருந்தாலும் சரி, பானையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதுக்குள்ள நான் தான் இருப்பேன். ஆஹா, இனிமே எப்படி மீன் வளர்ப்ப நீ? இப்போ வாக்கிங் கூட்டிட்டு போன்னு நான் கேட்டனா? இப்படி மழை வரும்போது மழைக்காயில கவரை கட்டி என் மானத்தை வாங்குறியே நீ. இந்த நிலைமையில என் இனத்தார் என்னைய பார்த்தா என் இமேஜ் என்ன ஆகிறது? சரித்திரத்துல இடம்பெற வேண்டிய சண்டை நடந்திருக்கும் போலயே. கிரைம் சீனை பார்த்தா கண்டபடி அடி வாங்கினது நம்ம குண்டு பிரதர் தான். கன்ஃபார்ம். டே தம்பி காப்பாத்துறா. என்ன காப்பாத்த சொல்லி கதறான். சரி பித்த போடுவோம். ஃபேமிலினா ஃபைட் இருக்கத்தான் செய்யும். போங்க போங்க. என்ன அண்ணி அழகா இருக்கீங்க இன்னைக்கு?
டேய், உன்னைய டாக்டர் வாக்கிங் போக சொல்லியிருக்காங்களே, இப்படி கஷ்டப்படாம எத்தனை நாளைக்கு தான் இருக்க போற?
உனக்கு வாக்கிங் தானே போகணும், போறேன் பாரு. அவ்வளவுதான்.
ஏய்
என்ன அதான் வாக்கிங் போயிட்டுல?
ஓஹோ, உன்னை எப்படி கஷ்டப்பட வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஏய் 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 வேணாம் வேணாம் சொன்ன கேளு. போச்சு, புரண்டு எந்திரிக்க பல மணி நேரம் ஆகுமே. கடுப்பான எனக்கு வரும் ஆத்திரம், உன் கார்ல அடிப்பட்டா மூத்திரம்னு போயிட்டு.